ஹலோ மக்களே, தங்க விலை கிடுகிடுன்னு ஏறிட்டு இருக்கு. வரலாறு காணாத உச்சத்துல தான் இருக்கு. இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் என்னன்னா, இந்த இயர் எண்டுக்குள்ள 1 லேக்குக்கு மேல போகும்னு வல்லுநர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன ரீசன் மெயினா பார்த்தா, கோல்டுக்கு தேவை வந்து ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு. சைனா போய் தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா டாலர் மதிப்பு சரிஞ்சிட்டே போகுது. உலக பொருளாதாரத்துல நிச்சயமற்ற சூழலா இருக்கு. போர் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி அமெரிக்கால பணி முடக்கமும் நடந்துட்டு இருக்கு. பணி முடக்கம் அமெரிக்கால ஷட் டவுன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கால மத்திய அரசு ஃபெடரல் கவர்மெண்ட் அரசு நிர்வாகத்தை முடக்கி இருக்காங்க. அது என்ன ரீசன், அப்படி முடக்குனா என்ன ஆகும்னு பார்க்கலாம். நம்ம ஊர்ல லோக்சபா ராஜ்யசபா இருக்க மாதிரி அமெரிக்கால House of Representatives and Senate இந்த மாதிரி ரெண்டு சபை இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா செனட் தான் மேல் சபை. அதுல ரெண்டு கட்சி டெமோக்ராட்டிக் அண்ட் ரிபப்ளிக் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கருத்தா இருந்து ஒரு மசோதாவை தாக்கல் பண்ணணும். ஸோ அமெரிக்கா செனட் சபையில அரசு நிதி ஒதுக்கீட்டை பற்றி தான் அங்க ஒரு மசோதா தாக்கல் பண்ணாங்க. பட் அதை ரெண்டு கட்சியுமே சேர்ந்து எடுக்க முடியல. அது என்னன்னா, ஒபாமா கேர்னு ஒன்று இருந்துச்சு ஒபாமா ஆட்சி செஞ்ச காலத்துல. அது ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் பணக்காரங்க கிட்ட இருந்து வாங்கி ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. இப்போ வந்துட்டு அது வேண்டான்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதுக்கு போதுமான அளவு எம்பியும் வாக்களிக்கல. ஸோ மத்திய அரசு கிட்ட பட்ஜெட் குறைஞ்சிடுச்சு. இதனால அரசு கிட்ட செலவு பண்ண காசு இல்லை. ஸோ அதனால கவர்மெண்ட் கிட்ட இப்போ காசு இல்லாதனால நிறைய பேரை வந்துட்டு நீங்க தற்காலிகமா வேலையை விட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படின்னா, கவர்மெண்ட்ல இப்போ 20 லட்சம் பேர் இருக்காங்கன்னா 7 லட்சம் பேருக்கு நீங்க வேலைக்கு வர வேண்டாம், உங்களுக்கு சேலரியும் இல்லை, பணி முடக்கம் முடிகிற வரைக்கும் நீங்க வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த அரசால் நடத்தக்கூடியது பூங்கா இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஷட் டவுன் ஆயிருக்கும். பட் அத்தியாவசியமான கவர்மெண்ட் ராணுவம், விமானம், சமூக பாதுகாப்பு இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். பட் அவங்களுக்குமே வந்து சேலரி இப்போதைக்கு இல்லை, நீங்க வேலைக்கு மட்டும் வரலாம், பின்னாடி தான் சேலரி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தற்போதைய பணி முடக்கம்னால அமெரிக்காவில் பொருளாதார வளர்ச்சியில 0.1%லேருந்து 0.2% வரைக்கும் குறைஞ்சிடுச்சு. ஸோ ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பணி முடக்கம் மட்டும் இல்லை, பல ஊழியர்களை பணி நீக்கமும் செய்ய போறேன்னு எச்சரிச்சிருக்காரு. இதே மாதிரி கடைசியாக ஜான்வரி 2019 36 நாட்கள் பணி முடக்கம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நார்மல் லைஃப் வந்துட்டாங்க. ஸோ பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்கள் எப்போ இதை முடிக்க போறாங்கன்னு பார்க்கலாம்.